பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமத்தினாலே நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாய் நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நாம் இந்த 2025ஆம் வருஷத்திலே நாம் முதல் 7 மாதங்களை கர்த்தர் கிருபையாய் கடந்து வரும்படி உதவி செய்திருக்கிறார். அந்த 8ஆம் மாதத்திலே நாம் பிரவேசித்திருக்கிறோம். இதுவரைக்கும் நம்மை நடத்தின கர்த்தர் இனிமேலும் நம்மை நடத்துவாராக. ஒரு வசனத்தை வாசித்து நாம் அந்த வார்த்தையை தியானிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டார், கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம் எல்லோருக்குமே ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நாம் அங்கலாய்த்து கொண்டிருப்போம். நம் அதிகமாக நாம் வருத்தப்பட்டு கொண்டிருப்போம், கண்ணீர் வடித்து கொண்டிருப்போம், வேதனைப்பட்டு கொண்டிருப்போம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த காரியங்களை குறித்து ஒரு முடிவே இல்லாமல் பல மாதங்களாக வருஷங்களாக நீண்டு கொண்டே இருக்கக்கூடியதான காரியங்களை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். என் மகனே, என் மகளே, நீ எந்த காரியத்தை குறித்து நீ என்னை நோக்கி நீ அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ, என்னை நோக்கி நீ முறையிட்டு கொண்டிருக்கிறாயோ, அந்த உன்னுடைய அங்கலாய்ப்பை நான் கேட்டேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கர்த்தருடைய தூதனானவர் ஆகாரோடு கூட சொல்லுகிற ஒரு வார்த்தையா இந்த வார்த்தை காணப்படுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டில் நமக்கு தெரியும், கர்த்தருடைய தூதன் என்று சொல்லி வரும்போது அது சாதாரணமான தூதனை குறிக்கிறது. ஆனால் தூதனானவர் என்றதான ஒரு கனத்திற்குரிய வார்த்தை வரும்போது அந்த இடத்துல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் கர்த்தருடைய தூதனானவராய் வெளிப்பட்டார் என்று சொல்லி நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த கர்த்தருடைய தூதனானவர் சொல்லுகிறார் ஆகாரை பார்த்து, கர்த்தர் அங்கலாய்ப்பை கேட்டார், கர்த்தர் அங்கலாய்ப்பை கேட்டார் என்று சொல்லி அன்பானதுடைய பிள்ளைகளே அந்த ஆகாரை பார்த்து சொல்லுகிறார். ஆகாருடைய சூழ்நிலை என்ன? இருக்கிற இடத்துல இருக்க முடியாது, இனி போய் இருக்கிறதுக்கும் இடம் கிடையாது. அதுதான் ஆகாருடைய சூழ்நிலை. நான் இருக்கிற இடத்துல என்னால் இருக்க முடியல, உபத்திரவங்கள் அதிகமாக இருக்கிறது, வேதனைகள் அதிகமாக இருக்கிறது, என்னை கடினமாய் நடத்துகிறார்கள். சரி, அதை விட்டு நான் வந்து விட்டேன், இப்போ எங்கே போவது என்று சொல்லி தெரியாது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அந்த மனுஷி எங்கே போவதுன்னு சொல்லி தடுமாறி கொண்டிருக்கிறதான வேளையிலே தான் கர்த்தர் அவளோடு கூட இடைப்படுகிறார். ஆகாரே, நீ எங்கிருந்து வந்தாயோ நீ அங்கேயே போய் கொஞ்ச நாளைக்கு இரு, என்னுடைய வேளை வரும் பொழுது, என்னுடைய வேளை வரும் பொழுது நான் நிச்சயமா உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் அந்த ஆகாரை பார்த்து சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவர் சொல்லிவிட்டாரு, நான் உன் அங்கலாய்ப்பை கேட்டேன், உன் சந்ததியை மிகவும் அதிகமாய் பெருக பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் ஆகாரை பார்த்து சொன்னார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதர்கள் ஆகாருடைய அங்கலாய்ப்பை கேட்கவில்லை. ஆனால் கர்த்தர் அந்த அந்நிய பெண்ணாகிய அடிமை பெண்ணாகிய ஆகாருடைய அங்கலாய்ப்பை கேட்டார். பெரிய ஆட்கள் அழுதா அது பெருசா யாராவது எடுத்துக்கொள்வாங்க, விசேஷமா பார்ப்பாங்க. ஆனால் ஆகார் என்ன அழுதாலும் அது ஒரு அடிமை, அது எதுக்கோ அழுதுன்னு சொல்லி ஒரு கணக்கே எடுத்திருக்க மாட்டாங்க, கண்டு கொண்டிருக்க மாட்டாங்க. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட ஆகாருடைய சூழ்நிலை தான். என்னை யாரும் கண்டுகொள்ள மாட்டேன் என்கிறார்கள், என்னை யாரும் கவனிக்க மாட்டாங்க, என்னை யாரும் விசாரிக்க மாட்டாங்க, நான் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறேன், என் அங்கலாய்ப்பை என்ன ஏதுன்னு சொல்லி கேட்பதற்கு கூட யாருமே தயாராக இல்லை என்று சொல்லி நாம் வருத்தப்படுவதுண்டு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள் சொன்னால் இந்த 8ஆம் மாதத்தின் முதல் நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, மனுஷன் உன் அங்கலாய்ப்பை கேட்டால் என்ன, கேட்காவிட்டால் என்ன, உன்னை உண்டாக்கின நான் உன்னுடைய அங்கலாய்ப்பை கேட்டிருக்கிறேன், நிச்சயமாக உன் அங்கலாய்ப்பை நான் மாற்றுவேன், நிச்சயமாய் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி, உன் பிரச்சனைகளை மாற்றுவேன், உன் அங்கலாய்ப்பை மாற்றுவேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அந்த இடத்துல ஆகார் ஒரு சாட்சி கொடுக்கிறார், என்னை கண்டவரை நானும் இவ்விடத்துல கண்டேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இனி வரும் நாட்களிலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்ய போவதை அந்நிய கண்கள் அல்ல, உங்கள் கண்களே காணப்போகிறது. நீங்கள் சொல்ல போறீங்க, கர்த்தர் என்னை காண்கிற தேவன், என்னை காண்கிறவரை நானும் இப்பொழுது காண ஆரம்பித்திருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் சொல்ல போகிறீர்கள். காரணம் என்ன? கர்த்தர் உங்கள் அங்கலாய்ப்பை கேட்டார். நீங்கள் எதிலெல்லாம் எதற்கெல்லாம் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த அங்கலாய்ப்பை கர்த்தர் இந்த நாட்களிலே மாற்றுவேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களோடு வாக்கு பண்ணுகிறார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டார் என்று சொல்லி ஆண்டவரே நீர் பேசியிருக்கிற உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்திலே உம்மை நோக்கி அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார்களோ அவருடைய அங்கலாய்ப்பெல்லாம் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதுமாய் தகப்பன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய அங்கலாய்ப்பு மாறுகிற ஒரு மாதமாய் இருக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன செய்கிறார்களோ எல்லா காரியங்களை கர்த்தர் நீர் வாய்க்க பண்ணும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.